பாடாலூர் அருகே மரத்தில் கார் மோதிய விபத்தில் குமரியை சேர்ந்த ஒரே குடும்பத்திற்குட்பட்ட மூன்று பேர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் அருகே உள்ள தெற்கு சூரங்குடி கீரிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் அன்புசெல்வன். இவருடைய மகன் பாலபிரபு, வயது இருபத்தொன்பது. இவருடைய மகள் கவுரி, வயது இருபத்தேழு. இவர்களுக்கு மூன்று வயதில் கவிகா என்ற பெண் குழந்தையும் உள்ளது. சித்த மருத்துவரான கவுரி சென்னை பல்லாவரத்தில் சித்த மருத்துவமனை நடத்தி வருகிறார். இதனால் அங்கு கவுரி தனது கணவர் குழந்தையுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் பாலபிரபு தனது சொந்த ஊரில் நடைபெறும் கோவில் திருவிழாவில் பங்கேற்க குடும்பத்துடன் காரில் வந்தார். பின்னர் அவர்கள் கன்னியாகுமரியில் உள்ள பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு சென்றுவிட்டு மீண்டும் சென்னைக்கு திரும்புவதற்காக காரில் நேற்று முன்தினம் இரவு புறப்பட்டனர். காரை பாலபிரபு ஓட்டினார். இந்நிலையில் நேற்று திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது பாலபிரபுவின் கட்டுப்பாட்டை இழந்த கார் தறிக்கெட்டு ஓடி சாலையோரத்தில் உள்ள புளியமரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரின் இடிபாடுகளுக்கிடையே சிக்கி பாலபிரபுவும் அவருடைய மாமனார் கந்தசாமியும் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தனர். மேலும் கவுரியும் குழந்தை கவிகாவும் படுகாயமடைந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தனர். இதனைக் கண்ட அக்கம்பக்கத்தினர் உடனடியாக இதுகுறித்து பாடாலூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் பொதுமக்கள் கவுரியையும் குழந்தை கவிகாவையும் மீட்டு சிகிச்சைக்காக பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு குழந்தை கவிகாவை பரிசோதித்த டாக்டர்கள் அவள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். கவுரிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் பாலபிரபு மற்றும் கந்தசாமி ஆகியோரின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து பாடாலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மரத்தில் கார் மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.